ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான தகவல் எல்லாம் பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியை இருக்கக்கூடிய ரிஷப ராசியை பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து முடிவுக்கு வரக்கூடிய 5 பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பழகுவதற்கு ரொம்பவே இனிமையானவங்களாக காணப்படுவாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. இவங்க கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து அதை ஈஸியாக சமாளிப்பாங்க. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ தான் காணப்படுவாங்க. சுக்கிரனுக்கு இந்த வீடு, அதாவது இந்த ராசி ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிக அக்கறை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை சுவப்பதில் ரொம்ப பயங்கரமாக கவனமாக இருப்பாங்க. மட்டும் இல்லாமல் இவங்க பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே எந்த விஷயத்தையும் செய்வாங்க. எதிலும் ஒரு நியாயத்தையை எதிர்பார்ப்பாங்க. மேலும் இந்த ராசிக்காரங்க வெள்ளை உடைதான் விரும்பி அணிவாங்களாம். வண்ண துணியாக இருந்தாலும் தும்பை பூ மாதிரி சலவை துணியே உடுத்துவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் திறன்பட செய்வதோடு மட்டுமல்லாமல் குறுகிய நேரத்திலும் செய்து முடிக்க ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியே தான் செல்வாங்க.
இலகிய மனமும் தளராத சிந்தனையும் உடையவங்களாக இருப்பாங்க. விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை முதலியவற்றில் ஈடுபாடு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆணி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகின்ற பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஆணி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது ஆகிய 2 கிரகங்களும், கும்பராசியில் சனி, ராகு ஆகிய 2 கிரகங்களும் இருக்குது. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு. மேலும் நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 22ஆம் தேதி புதன் மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. 29ஆம் தேதி அன்று சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பண்ண போகிறாரு. மேலும் இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் முக்கியமாக என்னென்ன விதமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் 3 நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாக சுக்கிரன் இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இருக்கிறார். மேலும் சுக்கிரனுக்கு 12வது இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது 12ஆம் இடத்தையே சாரும். இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். நல்ல தூக்கம் கிடைக்கும். சுப செலவுகள் அப்படிங்கிறது உண்டாகும். பணவரவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு PR கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 8வது அதிபதியான குரு உங்களுடைய 8வது இடத்தையே பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய, அதாவது ஜூன் 15 முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துல இருக்கிறாரு. தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு தனஸ்தானாதிபதியான புதனோடு சேர்வதால் பண வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காது.
மேலும் பேச்சில் நல்ல இனிமை, நளினம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். ராசிக்கு 4வது இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருப்பதால் 12ஆம் அதிபதியே 4வது இடத்துல இருப்பதால் பழைய வீடு விற்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக பழைய வீடு விற்கும் யோகம் கிடைக்குங்க. மேலும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய இந்த 4 கிரகங்களையும் வைத்தே மாத பலன்கள் கணிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 2வது இடத்துல சூரியன் இருப்பதால் பெரிய ஏற்றம் உண்டாகும். புதிய வீட்டின் மூலமாக மிகப்பெரிய லாபங்கள் சம்பாதிக்கும் யோகம் பிறக்கும். தாயின் மூலமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. மேலும் பேச்சில் நல்ல ஏற்றம் உண்டாகும். படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் 4வது இடத்தில் இருப்பதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். மேலும் புதிய வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கேது இருப்பதால் சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. மேலும் சுக்கிரன் 12வது இடத்துல இருப்பதால் ஜூன் 29ஆம் தேதி வரை ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தையும் ஜெயம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திலே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல் மற்றும் அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. சின்னத்திரை, கலைத்துறை, சினிமாவில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். மேலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் பிறக்கும். அதே போல் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் ராசிக்கு 2வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போவதால் புதிய முயற்சிகள், எழுத்து, கலைப்பணிகளில் ஏற்றம் கிடைக்கும். மேலும் ஜூலை 8 முதல் 11ஆம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சிகள், பயணங்களை எடுக்காமல் இருப்பது நல்லது. அப்படியே செய்ய வேண்டியிருந்தால் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ரிஷபராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் மாதம் 18ஆம் தேதியில் இருந்து என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லாவித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.